திருவள்ளூர் அருகே நடந்த சாலை விபத்தில் கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ராமதண்டலம் அருகே இருசக்கர வாகனம் மீது லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்ற சந்தோஷ் என்ற கல்லூரி மாணவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த சந்தோஷின் தாயார் அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். விபத்து தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கடந்த சில வாரங்களாக தொடர் பனிப்பொழிவின் காரணமாக திண்டுக்கல் பூச்சந்தைக்கு மல்லிகை பூ மற்றும் இதர பூக்களின் வரத்து வெகுவாக குறைந்துள்ளது. இந்நிலையில் நாளை புத்தாண்டு பண்டிகையை ஒட்டி பூக்களின் விலைகள் பன்மடங்கு உயர்ந்துள்ளன. மல்லிகை பூ ஒரு கிலோ நான்காயிரத்து இருநூறு இருக்கும், முல்லைப்பூ ஆயிரத்து நூறு ரூபாய்க்கும், கனகாம்பரம் ஆயிரம் ரூபாய்க்கும், ஜாதிப்பூ எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனையாகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.